திம்மாபுரத்துக்கே ராஜா அப்படிங்கிற சேஷாத்ரி அவங்களுக்கு சுதாகர், சம்பத் அப்படின்னு ரெண்டு பசங்க இருந்தாங்க. அம்மா இல்லாததுனால அம்மாவோட பாசத்தையும் அப்பாவே சேர்த்து வளர்த்தாரு. ரெண்டு பேரும் பெருசா படிக்காத இருந்தா கூட நல்ல வேலைக்காரங்க. பெரியவன் கூலி வேலை செஞ்சுக்கிட்டு இருந்தா, சின்னவன் ஆட்டோ ஓட்டிக்கிட்டு இருந்தான். இப்படி அவங்க சம்பாதிச்சுக்கிட்டு வர பணத்தை அப்பா கிட்ட கொடுத்துக்கிட்டு இருந்தாங்க. அப்பா அந்த காசுல வீட்டுக்கு தேவையான பொருளுங்களை வாங்கி மிச்ச பணத்தை ஒரு டப்பால சேர்த்து வச்சுக்கிட்டு இருந்தாங்க. ஒவ்வொரு நாளும் நைட்ல எல்லாருமே சேர்ந்து ஒன்னா உக்காந்து சாப்பிட்டு அதுக்கப்புறம் வெளிய திண்ணையில மூணு மெத்தையில எல்லாருமே சந்தோஷமா பேசிக்கிட்டு படுத்து தூங்கிக்கிட்டு இருந்தாங்க. இப்படி நாட்கள் போச்சு. சேஷையா செத்து போன ஷாமலாவான அவங்க பொண்டாட்டி போட்டோ கிட்ட வந்து, இன்னைக்கு நம்ம ஆம்பளை பசங்களை சத்யா வீட்டுக்கு கூட்டிட்டு போய் அவனோட பொட்ட பசங்களுக்கு நம்ம பசங்களோட கல்யாணத்தை முடிவு பண்ண போறேன் அப்படின்னு செத்து போன பொண்டாட்டி போட்டோவை பார்த்தா. பொண்டாட்டி சரின்னு சொன்ன மாதிரி ஆச்சு. அதுக்கப்புறம் அங்கிருந்து கிளம்பி வந்தான். பெரியவன் மாட்டு வண்டிக்கிட்ட நின்னு இருந்தான். சின்னவனான சம்பத் ஆட்டோ கிட்ட நின்னு இருந்தான். ஏன்பா பசங்களே, நைட்டு நான் சொன்னது உங்களுக்கு ஒன்னும் யோசனை இல்லையா? கிளம்பிட்டீங்க? அப்பா என்னப்பா சொல்றீங்க, என்ன யோசனை இல்லைன்னு கேக்குறீங்க? அதான்டா நைட்டு சத்யா மாமா வீட்டுக்கு போலாம் அப்படின்னு சொன்னேனே. சத்யா மாமா வீட்டுக்கா? எதுக்குப்பா, மாமாவுக்கு உடம்பு சரியில்லையா? அதெல்லாம் ஒண்ணு இல்லடா, அவன் நல்ல குண்டுக்கல்லு மாதிரி தான் இருக்கான். அவன் பொண்ணுங்களுக்கு உங்க ரெண்டு பேரையும் பேசி முடிவு பண்ணிட்டா வரலான்னு போறேன். எதுக்குப்பா எங்களுக்கு இப்ப கல்யாணம்? இப்ப நாங்க நல்லா தானே இருக்கோம். இன்னும் உங்களுக்கு என்னால சமையல் செஞ்செல்லாம் கொடுக்க முடியாதுடா. சத்யா அவனோட பொட்ட பசங்களை உங்க ரெண்டு பேருக்கும் கல்யாணம் பண்ணி கொடுக்கறேன்னு சொல்லியிருக்கான். அப்பா, அண்ணன் தான் இப்ப கல்யாணம் வேண்டான்னு சொல்லுதுல. இங்க பாருங்கப்பா, அந்தந்த நேரத்துல நடக்க வேண்டிய விஷயங்க நடக்காம போயிடுச்சுன்னா அப்புறம் அதுவே பெரிய கஷ்டமா வந்து நின்னுடும். உங்களுக்கு கல்யாணம் பண்ண வேண்டிய கடமை என் மேல இருக்கு. நம்ம சத்யா மாமா வீட்டுக்கு போய் அவங்க பொண்ணு கூட கல்யாண விஷயத்த பத்தி பேசிட்டு வரலாம். இப்படி மூணு பேரும் சேர்ந்து ஆட்டோல சத்யய்யா வீட்டுக்கு கிளம்பி போனாங்க. அதே ஊர்ல சலபதி அப்படிங்கிற ஒரு விவசாயி இருந்தா. அவன் மாங்காய் தோப்புல மாங்காய் நல்லாவே விட்டு இருந்தது. அவன் தோப்புல காவலுக்கு இருக்கிற வீரையா இளநீரை கொண்டு போய் கொடுத்தான். இப்படி சலபதி இளநீரை குடிச்சுக்கிட்டு இருக்கும்போது, ஐயா நான் ஊருக்கு போனோம், நான் கூலி வேலை செஞ்சேனே அந்த சம்பளத்தை கொடுத்தா ஊருக்கு போயிட்டு வருவேன். ஆ, இப்ப என்கிட்ட காசு இல்ல, இந்த மாங்காய் பழத்தை எல்லாமே வித்தா மட்டும்தான் எனக்கு காசு வரும். இப்போ நான் ஒன்னும் ஊரை விட்டு ஓடி போலியே, நான் இதே ஊர்ல தான் இருக்க போறேன். நீ போய் உன் பையனை பார்த்துட்டு திரும்பி வா, உன் காசை உனக்கு கொடுக்கறேன். முதல்ல நீ உன் புள்ளகிட்ட போயிட்டு வா, அதுக்கப்புறம் கணக்கு வழக்கு பார்த்து உன்னோட காசை உனக்கு நான் கொடுக்கறேன்.
வீரையா சலபதி கிட்ட காசை எவ்வளவுதான் கெஞ்சி கேட்டாலும் சலபதி வீரையாவுக்கு காசை கொடுக்கவே இல்ல. காசு கொடுக்காதனால வீரையா கவலைப்பட்டுக்கிட்டு போயிட்டான். இதுதான் சலபதி கிட்ட இருக்கிற ஒரு கெட்ட குணம். சலபதி அவனுக்கு தேவையான வேலைய கூலி ஜனங்க கிட்ட செஞ்சுக்கிட்டு கூலிய மட்டும் ஜனங்களுக்கு எந்த காரணத்து கொண்டும் கொடுக்கவே மாட்டான். வீட்டு வாசல்ல நின்னுகிட்டு இருக்கிற சத்யா கிட்ட அவனோட பொண்ணுங்களான அஞ்சலி வைதேகி வந்தாங்க. அவளோட அப்பாவை பார்த்து, அப்பா, எங்களை பார்க்க சேஷையா மாமாவோட பசங்க எல்லாரும் வராங்கன்னு சொன்னீங்க. ஒன்பது மணிக்கு வரேன்னு சொன்னதுனால ரெடியாகி நிக்கிறோம். பதினோரு மணி ஆச்சு, இன்னும் வரலப்பா. இங்க பாருங்கம்மா, என்னோட நண்பன் ஒரு தடவை வாக்கு கொடுத்துட்டானா எந்த காரணத்து கொண்டும் மாறமாட்டான். அவன் என் நண்பன் அப்படின்னு சொல்லல, அவன் அவ்வளோ நேர்மையானவன், வந்துருவாம்மா. இப்படி பேசிக்கிட்டு இருக்கும்போதே சலபதி ஆட்டோல வந்து இறங்குனான். இப்படி எல்லாருமே உள்ள போய் உக்காந்து பேச ஆரம்பிச்சாங்க. முன்னாடி அஞ்சலி வைதேகி வந்து உக்காந்தாங்க. சுதாகருக்கு வைதேகிய புடிச்சு போச்சு, சம்பத்துக்கு அஞ்சலிய புடிச்சு போச்சு. இப்படி எல்லாருக்குமே பிடிச்சதுனால எல்லாரும் ஒத்துக்கிட்டு அவங்க வீட்டு வாசல்லையே பெரிய பந்தல் போட்டு இருக்கிறதுல நல்லா கல்யாணம் பண்ணி சத்யையா பொண்ணுங்களை அனுப்பி வைக்கும்போது, சேஷையா, இதுக்கப்புறம் என் பசங்களுக்கு நீ மாமா மட்டும் இல்ல அப்பாவும் கூட, அவங்கள நீதான் பத்திரமா பாத்துக்கணும். ஆமா, நீ மட்டும் இந்த வீட்ல என்னடா பண்ண போற? எங்க கூடியே வந்துடுறா, நம்ம எல்லாரும் சந்தோஷமா ஒரே வீட்ல இருக்கலாம். இல்லப்பா, என்னால மட்டும் உங்க கூட அந்த இடத்துக்கு வர முடியாது அப்படின்னு சொன்ன உடனே சேஷையா மருமகங்களை கூட்டிக்கிட்டு பசங்களை கூட்டிக்கிட்டு மாட்டு வண்டியில வீட்டுக்கு போனாங்க. அக்கா தங்கச்சிங்க ரெண்டு பேரும் ஒரே வீட்டு மருமகளானாங்க. சுதாகரு, சம்பத்து, இதுக்கப்புறம் ரெண்டு பேருமே வேலைக்கு போய் காசை சம்பாதிச்சு கொண்டு வந்து பொண்டாட்டிங்கிட்ட கொடுக்கணும். என்னோட மருமகங்க ரெண்டு பேரும் வீட்டை ரொம்ப நல்லபடியா பத்திரமா பாத்துக்குவாங்க அப்படின்னு சொன்ன உடனே சுதாகர் கூலி வேலைக்கு போக ஆரம்பிச்சான். கூலி வேலை செஞ்சு அந்த சம்பாத்தியத்தை கொண்டு வந்து அவங்கவுங்க பொண்டாட்டிக்கிட்ட கொடுத்தாங்க. அவங்க பொண்டாட்டிங்க கூட சண்டை சச்சரவு இல்லாம நல்லபடியா ஒத்துமையா வாழ்ந்தாங்க. இப்படி நாட்கள் போச்சு. கொஞ்ச நாள்லயே சேஷையா கூட இறந்துட்டாரு. அத பார்த்து சத்யையா கண்ணீர் விட்டாரு. சுதாகர் சம்பத்து அப்பா இல்லாம அந்த வீட்ல அழுந்துகிட்டே நின்னுகிட்டு இருந்தாங்க. நண்பனை பத்தி கவலைப்பட்டு சத்யையா கூட இறந்துட்டாரு. அத பார்த்து அஞ்சலி வைதேகி ரொம்பவே கவலைப்பட்டாங்க. இப்படி எல்லா காரியத்தையும் முடிச்சு வச்சாங்க. இப்படி நாட்கள் போச்சு. அந்த கடவுள் யாரு வாழ்க்கைய எப்படி திருப்பி போடுறாருன்னே தெரியாது. கொஞ்ச நாளுக்கு அப்புறம் சம்பத்துக்கு ஆட்டோல ஆக்சிடென்ட் ஆகி காலு போயிடுச்சு. அத பார்த்து சுதாகர் ரொம்பவே கவலைப்பட்டு நின்னான்.
சுதாகர் தம்பிக்கு சமாதானம் சொல்லி உள்ளுக்குள்ள அழுந்துகிட்டு இருந்தான். சம்பத் ஒருத்தனே வீட்ல வேலை செய்யறனால அவன் எல்லா கூலி வேலைக்கும் போனாலும் வீட்டுக்கு காசே பத்திக்கிட்டு இருக்கல. மாமா, என்ன கூட கூலி வேலைக்கு கூட்டிட்டு போறீங்களா? சரி பாக்கலாம், வயல்ல வேலை வரும்போது கூட்டிட்டு போறேன் அப்படி சொல்லி சுதாகர் வயலுக்கு கிளம்பி போயிட்டான். வயல்ல பூச்சி அதிகமா இருக்கிறதுனால சுதாகர், வயல்ல பூச்சி அதிகமா இருக்கு அப்படின்னு சொன்னல, பூச்சி மருந்த கொண்டு வந்திருக்கேன், அடிச்சு விடு அப்படின்னு சொன்ன உடனே சுதாகர் பூச்சி மருந்த திறக்க போகும்போது அந்த மருந்து கை தவறி கண்ணுக்கு பட்டுடுச்சு. அவ்வளோதான், சுதாகருக்கு ரெண்டு கண்ணும் போயிடுச்சு. இப்படி சுதாகர் கண்ணு தெரியாம வீட்லயே இருந்தான். வீட்டோட கஷ்டத்தை பார்த்து ரெண்டு மருமகங்களும் எல்லாருகிட்டயுமே போய் கூலி வேலைய கேட்டு பார்த்தாங்க. அப்ப அவங்களுக்கு வயல்ல வேலை கிடைச்சது. இந்த மாதிரி வேலையை அவங்க செய்யாததுனால அவங்க பில்ல தூக்கிக்கிட்டு போகும்போது கை தவறி பில்லு கீழே விழுந்துருச்சு. அத பார்த்து வயலோட முதலாளி அவங்க ரெண்டு பேரை திட்டினதுனால அவங்க ரெண்டு பேரு முதலாளி திட்டினத பத்தி வெளியே பேசிக்கிட்டு இருந்தாங்க. அத அண்ணன் தம்பி ரெண்டு பேரும் அங்க உக்காந்துகிட்டு எல்லாமே கேட்டுக்கிட்டாங்க. ரொம்ப கவலைப்பட்டாங்க. தம்பி, கண்ணில்லாத நானும் கால் இல்லாத நீயும் சலபதி ஐயாவோட மாங்காய் தோப்புக்கு காவலுக்கு வேலைக்கு போலாமா? அண்ணன், கண்ணும் காலும் இல்லாதவங்க நாங்க, நம்ம எப்படி அண்ணன்? இல்ல தம்பி, எனக்கு கண்ணு தெரியாது, ஆனா நடக்க முடியும்ல. உனக்கு நடக்க முடியலனாலும் கண்ணு தெரியும்ல, நீ வழி சொல்லு, நான் மாங்காய் தோப்புக்கு கூட்டிட்டு போறேன். சரிங்க அண்ணே அப்படின்னு சொல்லி மறுநாளே அண்ணன் தம்பி ரெண்டு பேரும் மாங்காய் தோப்புக்கு போனாங்க. சுதாகர் சம்பத்தை தூக்கிக்கிட்டான். சம்பத் வழி சொல்ல சொல்ல சுதாகர் நடந்து போய்கிட்டு இருந்தான். இப்படி அண்ணன் தம்பி ரெண்டு பேரும் சேர்ந்து சலபதியோட மாங்காய் தோப்புக்கு போனாங்க. சலபதி அவங்கள பார்த்து நக்கலா சிரிச்சுக்கிட்டே, கண்ணு காலு சரியா இருக்கிறவங்களே சரியா வேலை செய்யறது இல்ல, அப்படி இருக்கும்போது உனக்கு கண்ணு தெரியாது, இவனுக்கு நடக்க முடியாது, நீங்க எப்படி வேலை செய்வீங்க? ஐயா, எனக்கு கண்ணு இல்ல, ஆனா கால் இருக்கு. ஐயா, எனக்கு கால் இல்ல, ஆனா கண்ணு இருக்கு. நாங்க ரெண்டு பேரும் சேர்ந்து திருடன் எங்க வரான் அப்படின்னு பாத்துக்கிட்டே திருடனை புடிச்சிருவோம். கண்டிப்பா எங்களுக்கு எங்க மேல நம்பிக்கை இருக்கு, நாங்க கண்டிப்பா திருடனை புடிக்குவோம். அப்போ பிஸ்னரியான சலபதி மனசுக்குள்ள, அண்ணன் தம்பி ரெண்டு பேரும் எப்படி வேலை செய்யறாங்கன்னு பாக்குறேன். இவங்க நல்லபடியா வேலை செஞ்சதுக்கு அப்புறம் சம்பளம் கேட்கும்போது சம்பளத்தை கொடுக்காம நானே என்னோட தோப்புல திருட்டுத்தனம் பண்ணி திருடங்க வந்து மாங்காவை திருடிட்டு போயிட்டாங்க, உங்களுக்கு சம்பளத்தை கொடுக்க முடியாதுன்னு சொல்றேன் அப்படின்னு மனசுக்குள்ள யோசிச்சுக்கிட்டு சுதாகர் சம்பத்துக்கு வேலை கொடுத்தான். காலில்லாத தம்பியும் கண்ணில்லாத அண்ணனும் ரெண்டு பேரும் பத்திரமா வேலைய பார்க்க ஆரம்பிச்சாங்க. இப்படி நாட்கள் போச்சு. அஞ்சலி, வைதேகி, சுதாகர், சம்பத் இவங்க எல்லாரும் எவ்வளவுதான் கெஞ்சி கேட்டாலும் சலபதி மட்டும் கூலி காசை கொடுக்கவே இல்ல. இப்படி கொஞ்ச நாளுக்கு அப்புறம் மாங்காய் தோப்புல மாங்காய் திருட்டுத்தனமாயிக்கிட்டு இருந்தது. அத சலபதி கவனிச்சான். என்னையா சுதாகர், நேத்து பார்த்தா மாங்காய் பழம் இன்னைக்கு இல்ல, இன்னைக்கு காலையில பாக்காங்கட்டி இவ்ளோ மாங்காய் பழம் திருட்டுத்தனம் ஆயிருக்கு. நீங்க ரெண்டு பேரும் என்ன காவலுக்கு இருக்கீங்க? சரியா வேலை செய்யறது இல்லையா? ஐயா, இதுல என்னோட தப்பு எதுவுமே இல்ல. நான் திருடங்க அங்க இருக்கிறாங்கன்னு சொன்னப்போ அண்ணன் போக மாட்டேங்கிறாரு. அப்ப திருடங்க போயிடுறாங்க. ஐயா இல்லங்க ஐயா, என் தம்பி தான் திருடங்க எங்க இருக்காங்கன்னு சரியா சொல்ல மாட்டேங்கிறான். அதனாலதான் திருடங்க ஓடி போயிடுறாங்க. ஐயா இல்லங்க ஐயா, நான் திருடனை பார்த்து சொல்லிக்கிட்டு தான் இருக்கேன் அப்படின்னு அண்ணன் தம்பிங்க சண்டை போட்டுக்கிட்டாங்க. அவங்களோட சண்டையை பார்த்து சலபதி அங்கிருந்து கிளம்பி போயிட்டான். இப்படி நைட்டு நேரத்துல வைதேகி அஞ்சலி மாங்காய் பழத்தை பிரிச்சுக்கிட்டு அங்கிருந்து போய்கிட்டு இருந்தாங்க. இப்படி நாட்கள் போச்சு. இப்படி இருக்கும்போது திருட்டுத்தனத்தை எப்படியாவது கண்டுபிடிக்கணும் அப்படின்னு ஒரு நாள், என்னோட மாங்காய் தோப்புல எப்படி பழங்க திருட்டுத்தனம் ஆகுதுன்னு இன்னைக்கு கண்டுபிடிச்சே ஆகணும் அப்படின்னு யாருக்குமே தெரியாம சலபதி அவன் காட்டுக்குள்ள போய் ஒரு பக்கம் நின்னு பார்த்தான். அப்போ சுதாகர் சம்பத்தை தூக்கிக்கும் போது சம்பத் மாங்காய் பழத்தை பிரிச்சு கீழே போட்டுக்கிட்டு இருந்தான். அதை பார்த்த சலபதி, வீட்டுக்குள்ள இருக்கிற திருடனை அந்த ஈஸ்வரன் கூட கண்டுபிடிக்க முடியாதான், நீங்களே திருட்டுத்தனம் பண்ணிட்டு திருட்டுத்தனம் ஆகுது அப்படின்னு சொல்றீங்களா? எதுக்காக இப்படி பண்றீங்கன்னு எனக்கு தெரிஞ்சு போச்சு. ஐயா, எங்களை வேற என்னங்க ஐயா பண்ண சொல்றீங்க? உங்ககிட்ட வேலைக்கு வந்து ரெண்டு மாசம் ஆச்சு. ஆனா நீங்க எங்களுக்கு சம்பளம் கொடுக்க மாட்டேங்கிறீங்க. எங்க வாழ்க்கைய நாங்க எப்படிதான் வாழ்றது? சம்பத், சுதாகர், நான் உங்களை புரிஞ்சுக்கிட்டேன். அண்ணன் தம்பி ரெண்டு பேரும் சேர்ந்து எனக்கு சரியான பாடத்தை கத்து கொடுத்துருக்கீங்க. நீங்க புத்திசாலியான அண்ணன் தம்பிங்க தான். இன்னைக்குல இருந்து சரியா வேலை செய்யுங்க, நான் உங்களுக்கு சம்பளம் கொடுக்கறேன் அப்படி சொன்ன உடனே அண்ணன் தம்பி ரெண்டு பேரும் ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. இப்படி அன்னையிலிருந்து அண்ணன் தம்பி ரெண்டு பேரும் நல்லபடியா காவலு காத்துக்கிட்டு இருந்தா. சலபதி கூட அவங்களுக்கு சம்பளத்தை கொடுத்துக்கிட்டு இருந்தான். அன்னையிலிருந்து திருட்டுத்தனம் கூட ஆகவே இல்ல. இப்படி அண்ணன் தம்பி ரெண்டு பேரும் நல்லா சம்பாதிச்சு தம்பிக்கும் காலும் அண்ணனுக்கும் கண் ஆபரேஷன் பண்ணி கண்ணு கூட தெரிய ஆரம்பிச்சிச்சு. இப்படி அண்ணன் தம்பி ரெண்டு பேரும் அவங்க உடம்ப சரி பண்ணிக்கிட்டு அன்னையிலிருந்து சலபதி கிட்ட நல்லபடியா வேலை செய்ய ஆரம்பிச்சாங்க. கருப்பா இருக்கிற வைதேகி வெள்ளையா இருக்கிற அஞ்சலி சாரதாவோட மருமகங்க. சாரதாவுக்கு கருப்பா இருக்கிற பெரிய மருமகளான வைதேகினா பிடிக்காது. ஆனா வைதேகி செய்யற சமையல் வேலை எல்லாமே அவளுக்கு ரொம்ப பிடிக்கும். ரொம்ப இஷ்டப்பட்டு திங்கிறது சாப்பிடுறது இருந்தாலும் தன்னோட மருமகளை மட்டும் திட்டிக்கிட்டே இருப்பா. ஆனா பெரிய மருமக மட்டும் அத்தை திட்டுறாங்கன்னு கவலைப்படாம தன்னோட வேலைய செஞ்சுக்கிட்டு தன்னோட புருஷன் கூட சந்தோஷமா இருந்தா. வெள்ளையா இருக்கிற பெரிய மருமகளான அஞ்சலி ரொம்ப திமிரு புடிச்சு தன்னோட புருஷனுக்கும் மரியாதை கொடுக்க மாட்டா. அவ எப்ப பார்த்தாலும் மேக்கப்ப பண்ணிக்கிட்டே அவளோட மேக்கப் எப்பவுமே கலையாத மாதிரி கண்ணாடி முன்னாடி நின்னுகிட்டு மேக்கப் பண்ணிக்கிட்டே இருப்பா. அதை எல்லாத்தையும் தூரத்துல இருந்து அவளோட மாமியார பார்த்து தன்னோட மருமகளை பார்த்து சந்தோஷப்படுறது மட்டும் இல்லாம அவங்களும் கூட சேர்ந்து மேக்கப் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. எவ்வளவு மேக்கப் பண்ணிக்கிட்டு இருந்தா அப்படின்னா அவளை ஒரு மேக்கப் ராணி அப்படின்னு தான் எல்லாரும் சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. ஒரு நாள் சாரதா கண்ணாடி முன்னாடி நின்னுக்கிட்டு மேக்கப் பண்ணிக்கிட்டு இருக்கும்போது அவளோட ரெண்டு மருமகங்களும் அவளை பார்த்து இப்படி சொன்னாங்க.
அக்கா பாத்தீங்களாக்கா, அத்தை இந்த வயசுலயே இவ்ளோ மேக்கப் பண்ணிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னா நம்ம வயசுல எவ்வளவு ஆடி இருக்க மாட்டாங்க. மாமா சம்பாதிச்ச காசு முழுக்க இவங்களோட மேக்கப்புக்கே சரி ஆயிக்கிட்டு இருந்துச்சோ என்னவோ. நம்ம அத்தை மேக்கப்புக்கு செலவு பண்ற காசுல நிறைய பேரு அவங்களோட வாழ்க்கைய நடத்திக்கிட்டு இருக்காங்க. ஏன்னா அவ்வளோ காசு அத்தை மேக்கப்புக்கு தான் உபயோகப்படுத்துறாங்க. அதனால நிறைய பேர் வாழ்றாங்க. ஆமா, நம்ம அத்தை இவ்ளோ மேக்கப் பண்றதுக்கு என்ன காரணம்? நம்ம சொந்தக்கார வீட்லயும் ஃபங்க்ஷன் இல்ல, இங்க அக்கம் பக்கம் வீட்ல கூட எந்த ஃபங்க்ஷனும் இல்ல, அப்புறம் எதுக்காக மேக்கப் பண்றாங்க? அதே நேரத்துல மாமனாரான பூபதி ஐயா வந்து, அஞ்சலி, நீங்க ரெண்டு பேரும் இப்ப இவ்ளோ ஒத்துமையா இருக்கீங்க, ஆனா அடிக்கடிக்கு எதுக்காக சண்டை போடுறீங்க? இப்படியே ஒத்துமையா இருந்தா நல்லா இருக்கு. நீங்க சண்டை போட்டுக்காம ஒருத்தருக்கு ஒருத்தர் சந்தோஷமா இருந்தா பாக்க எவ்வளவு நல்லா இருக்கும். இப்படி சொன்ன உடனே அஞ்சலி எதுவுமே பேசாம உள்ள போயிட்டா. மாமா, அஞ்சலி எப்பவுமே இப்படிதான் மாமா. பரவாயில்லம்மா, நீ கவலைப்படாத, எல்லாம் நல்லதே நடக்கும். ஆமா, உங்க அத்தை எதுக்காக இவ்வளவு மேக்கப் பண்ணிக்கிட்டு இருக்கா? ஏதாவது விசேஷமா? எனக்கு மட்டும் எப்படி மாமா தெரியும்? அத்தை என்ன பார்த்தாவே நின்ன இடத்துல நிக்காம ஓடுறாங்க. அப்படி இருந்தாலும் என்ன எப்ப பார்த்தாலும் ஏதாவது சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. நீ செய்யற சமையல இஷ்டப்பட்டு சாப்பிடுற அப்படின்னா கொஞ்ச நஞ்சமாவது உன் மேல அன்பு இருக்கதானே செய்யுது. இங்க பாருமா வைதேகி, ஒரு நாள் இல்லைன்னா ஒரு நாள் உங்க அத்தை உன்னை ஏத்துக்குவாமா. வெள்ளையா இருக்கிறதெல்லாம் பால் இல்ல, கருப்பா இருக்கிறதெல்லாம் தண்ணி இல்லைன்னு உங்க அத்தையும் புரிஞ்சுக்கிற காலம் வரும். மாமா, எனக்கு உங்களை பார்க்கும்போது எங்க அப்பாவோட ஞாபகம் தான் வருது அப்படின்னு சொல்லி வைதேகி அங்கிருந்து வீட்டுக்குள்ள கிளம்பி போயிட்டா. ரொம்ப நல்லா மேக்கப் பண்ணிக்கிட்டு கூலிங் கிளாஸ் போட்டுக்கிட்டு கிரைம் ஸ்டோரி பண்ணிக்கிட்டு இருக்கிற சுமித்ரா வீட்டுக்கு சாரதம்மா வந்தாங்க. கதவை தட்டின உடனே சுமித்ரா வந்து கதவை திறந்தா. சுமித்ரா கதவை திறந்து வீட்டுக்கு வெளியே நிக்கிற சாரதாவை பார்த்து, சாரதா வாடி, எப்படி இருக்க? இப்படி உள்ள கூப்பிட்ட உடனே சாரதா வந்து சோஃபால உக்காந்துகிட்டா. சுமித்ராவும் சோஃபால உக்காந்துகிட்டா. சொல்லுடி, எப்படி இருக்க? சொல்லுடி. கருப்பா இருக்கிற என்னோட மருமகளான வைதேகிய எப்படி சாகடிக்கலான்னு கேட்க வந்தேன். என்னடி சொல்ற? எனக்கு மட்டும் இதெல்லாம் எப்படி தெரியும்? என்கிட்ட போய் கேட்க வந்திருக்க? எனக்கு மட்டும் எப்படி புரியும் சாரதா? என்னடி நீ இப்படி பேசுற? நீ ஒரு கிரைம் ஸ்டோரி பண்றவ, உனக்கே கதை தெரியலன்னு எனக்கு தெரியுமா? உன்னோட கிரைம் ஸ்டோரியில இருந்து என் மருமகளை சாகடிக்க ஒரு நல்ல ஸ்டோரி சொல்லு பாக்கலாம். எப்ப வந்தாலும் வைதேகியை எப்படி சாகடிக்கிறதுன்னு பிளான் கேக்குறேன். ஆனா இப்ப என்கிட்ட பிளான் இல்ல. என்கிட்ட எந்த பிளான் இல்ல. நான் வேணும்னா எழுதியிருக்கிற புக்கை குடுக்கறேன், நீ அதை பார்த்து படிச்சுக்கோ. ஐயோ, இப்ப புக்கை பார்த்து படிச்சு கொள்றதுக்கு டைம் இல்ல. எனக்கு இப்ப உடனே கிளம்பணும். மார்க்கெட்டுக்கு போய் வெள்ளையா இருக்கிற என்னோட மருமகளுக்கு பொருளுங்க வாங்கணும். நீ யோசிச்சு ஐடியா என்னன்னு ஃபோன் பண்ணி சொல்லு. இங்க பாருடி, ஒரு அஞ்சு நிமிஷம் நீ இங்கே உக்காந்தா நான் உனக்காக உள்ள போய் டீ கொண்டு வரேன். அப்படியே ரெண்டு பேரும் குடிச்சுக்கிட்டு ஏதாவது ஐடியா வருதான்னு பாக்கலாம். உனக்காவது இல்லைன்னா எனக்காவது ஒரு நல்ல யோசனை வரும் அப்படின்னு சொன்ன உடனே சாரதம்மா, ஆ சரி சாரதா, போய் டீ கொண்டு வா. வீட்ல இருக்கிற அஞ்சலி வைதேகி கிட்ட, கண்ணாடிய கொடுத்து கையில புடிச்சுக்க சொல்லி மேக்கப் பண்ணிக்கிட்டு இருந்தா. அக்கா, எனக்கு காலு ரொம்ப வலி எடுக்குது, வேணும்னா உக்காந்து கண்ணாடிய பிடிக்கிட்டா? அட வேண்டாம் வேண்டாம், உக்காந்தா என்னால மேக்கப்ப சரியா போட முடியாது. காலையில இருந்து கிச்சன்ல நின்னுகிட்டே வேலை செஞ்சுக்கிட்டு இருந்தேன், அதனால காலெல்லாம் வலிக்குது. நான் உக்காந்துகிட்டே கண்ணாடிய புடிச்சுக்கிறேன், உங்களுக்கு எந்த பிரச்சனையும் கொடுக்க மாட்டேன் அப்படின்னு சொன்ன உடனே அஞ்சலி கொஞ்சம் திமிரா, ஆமா ஆமா, உனக்கு நான் வேலை சொன்னா மட்டும்தான் உடம்பு வலி ஜுரம், ஆனா நான் ஏதாவது வேலை செஞ்சா வாயை மூடிக்கிட்டு வேலை செய்வேன். அதனாலதான் நம்ம மாமியாரு உன்னை அவங்க வீட்டு மருமக அப்படின்னு சொல்றதே இல்ல அப்படின்னு சொன்ன உடனே கண்ணாடிய அங்கே வச்சுட்டு எதுவுமே பேசாம வைதேகி அங்கிருந்து கிளம்பி போயிட்டா. பாத்தியா இவளுக்கு எவ்வளவு திமிருன்னு, இருக்கட்டும் அத்தை வரட்டும், ஒண்ணுக்கு ரெண்டா இவ மேல சொல்லி கொடுக்கறேன் அப்படின்னு யோசிச்சா வைதேகி. இன்னொரு பக்கம் சாரதம்மா அதுக்கப்புறம் அவங்க தோழி ரெண்டு பேரும் உக்காந்து பேசிக்கிட்டு இருந்தாங்க. கெனுற ஐடியா எப்படி இருக்கு சாரதா? ஆ, உன்னோட ஐடியா ரொம்ப நல்லா இருக்கு. நீ சொன்ன மாதிரியே என் மருமக கிட்ட போய் துணி தோயின்னு சொல்லிட்டு கிணத்துக்கிட்ட அவளை அனுப்பி வச்சிடுறேன். அவ கிணத்துக்கிட்ட துணி துவைக்க போனதுக்கு அப்புறம் நான் பின்னாடியே போய் அவளை தண்ணில தள்ளிடுறேன். வாரே வா சாரதா, நான் கதையை தான் எழுதுறேன், ஆனா நீ அதுல நடிக்க கூட செய்யற. சரி எப்போ வா கிளம்பலாம் அப்படின்னு சொல்லி சாரதா அவ வீட்ல இருந்து அங்கிருந்து கிளம்புனா. மறுவது நாள் காலையில வைதேகி துணிய துவைக்கிறதுக்காக கிணத்துக்கிட்ட வந்து கிணத்துல இருந்து தண்ணிய எடுக்கிறதுக்காக பக்கெட்டை தண்ணிக்குள்ள விட்டா. அப்போ அவளோட மாமியாரு அங்க வந்து அவளை தண்ணிக்குள்ள தள்ளி விட்டுட்டா. வைதேகி கிணத்துக்கு அடியில வந்தா. அந்த கிணத்துக்குள்ள வைதேகிக்கு ரொம்ப அழகான பூத்தோட்டம் இருந்தது. அந்த பூத்தோட்டம் நடுவுல ஒரு தெய்வ கன்னிய கூட இருந்துச்சு. வைதேகி அவங்கள பார்த்து, நீங்க? நான் தான் தண்ணிக்குள்ள இருக்கிற தெய்வ கன்னியே, இந்த அழகான பூத்தோட்டம் என்னோட இது. அப்படியா தேவி, நான் தண்ணி எடுக்க வந்தப்போ கால் தவறி கீழே விழுந்துட்டேன், என்ன காப்பாத்துறீங்களா? வைதேகி, நீ கால் தவறி கீழே விழுவல, உன்னோட மாமியாரு தான் நீ கருப்பா இருக்க அப்படின்னு உன்னை சாகடிக்கணும் அப்படின்னு தண்ணிக்குள்ள தள்ளி விட்டுட்டாங்க. நீ அப்படின்னா உங்க மாமியாருக்கு பிடிக்காதா? பிடிக்காத தாயி, நான் கருப்பா இருக்கிறேன் அப்படின்னு என்ன சாகடிக்கணும்னு பாத்துக்கிட்டு இருக்காங்க. எங்க அத்தைக்கு மட்டும் இல்லாம எங்க வீட்டுல இருக்கிற இன்னொரு மருமகளுக்கும் நானும் அப்படின்னா கொஞ்சம் கூட பிடிக்காது. அதனால என்ன சாகடிச்சிட்டு என் புருஷனுக்கு வெள்ளையா இருக்கிற ஒரு பொண்ணை பார்த்து கல்யாணம் பண்ணி வைக்க போறாங்க. நீ கருப்பா இருக்கிற அப்படின்னு தானே உங்க அத்தை உன்னை சாகடிச்சிட்டு உன் புருஷனுக்கு இன்னொரு பொண்ணை கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு பாக்குறாங்க. ஆமா தாயி, நீ ரொம்ப நல்லவ வைதேகி. நான் ஒரு மந்திரம் சொல்றேன், என் கூட சேர்ந்து அந்த மந்திரத்தை நீயும் சொல்லு. நானும் அந்த மந்திரத்தை சொன்னா நான் எவ்வளவு அழகா இருக்கேனோ நீயும் அவ்வளோ அழகா மாறிடுவ. அப்போ உங்க அத்தையவங்க இன்னொரு மருமகளான அஞ்சலி கையால எல்லா வேலையும் செய்ய வைப்பாங்க. இப்ப வைதேகி சந்தோஷப்பட்டுக்கிட்டு தெய்வ கன்னிய சொன்ன மந்திரத்தை அவளும் திருப்பி சொன்னா. உடனே அவ ரொம்ப கலரா அழகா மாறிட்டா. அப்ப அந்த தேவதை கையில ஒரு பெரிய கண்ணாடிய வச்சிருந்தாங்க. வைதேகி அதுல அவ முகத்தை பார்த்தா. அந்த தெய்வ கன்னிக்கு கையெடுத்து கும்பிட்டா. அப்ப அந்த தெய்வ கன்னிய அவளை மேல அனுப்பி வச்சாங்க. மாமியாரான சாரதம்மா வீட்ல அவரோட சின்ன மகன், பெரிய மகன், புருஷன் அப்படின்னு எல்லாரையும் கிணத்துக்கிட்ட கூட்டிட்டு வந்தாங்க. அங்க ஒரு அழகான பொண்ணு துணி துவைச்சுக்கிட்டு இருக்கிறத பார்த்து ஆச்சரியப்பட்டு, யாரும்மா நீ? ஆமா, இங்க கருப்பா இருக்கிற என் மருமக இருந்தாலே. அத்தை, நான் தான் அத்தை வைதேகி. என்னது வைதேகியா? வைதேகி, நீ என்ன இவ்ளோ வெள்ளையா அழகா மாறிட்ட? நீ கிணத்துக்குள்ள விழுந்துட்ட அப்படின்னு தானே அம்மா எங்களை இங்க கூட்டிட்டு வந்தாங்க. ஆமாங்க, நான் தண்ணிக்குள்ள கால் தவறி விழுவல. யாரோ என்ன பின்னாடி இருந்து தண்ணிக்கு தள்ளி விட்டுட்டாங்க. அந்த தண்ணிக்குள்ள அழகான பூச்செடிங்க இருந்தது. அதுக்கு நடுவுல ஒரு தெய்வ கன்னிய கூட இருந்தாங்க. அவங்கதான் என்ன இவ்ளோ அழகா மாத்தி அனுப்புனாங்க. அப்படியா வைதேகி, ரொம்ப நல்லதா போச்சு. இப்ப நீ ரொம்ப அழகா இருக்க. சரி, நான் இப்போ வேலைக்கு கிளம்புறேன் அப்படின்னு சொல்லி வேலைக்கு கிளம்பிட்டான். இப்படி கொஞ்ச நேரமாச்சு. சாரதம்மா சின்ன மருமகளான அஞ்சலிய வீட்டுக்குள்ள கூட்டிட்டு வந்தாங்க. மருமகளே, உன்னையும் தண்ணிக்குள்ள தள்ள போறேன். ஐயோ அத்தை, என்னையும் சாகடிக்க பாக்குறீங்களா? இல்லம்மா, வைதேகிய பாத்தியா தண்ணிக்குள்ள போய் எவ்வளவு வெள்ளைய அழகா வந்திருக்கா அப்படின்னு. உன்னையும் நான் தண்ணிக்குள்ள தள்ளி விடுறேன், அப்ப நீயும் அழகா வருவ. வைதேகி சமையலறைக்குள்ள சமைச்சுக்கிட்டு இருந்தா. சாரதம்மா கிணத்துக்கிட்ட வந்து பெரிய மருமகளை தள்ளி விட்டாங்க. இப்படி கொஞ்ச நேரமாச்சு. கொஞ்ச நேரத்துக்கு அப்புறம் அஞ்சலி ரொம்ப கருப்பா மேல திரும்பி வந்தா. என்னம்மா நீ இவ்ளோ கருப்பாய் வந்திருக்க அப்படின்னு கேட்ட உடனே அஞ்சலி எதுவுமே பதில் சொல்லாம தன்னோட மனசுக்குள்ள உண்மை என்ன அப்படின்னு என்னோட அத்தை கிட்ட சொல்லிட்டா என்னோட நிறம் எப்பவுமே மாறாது, வைதேகிக்கு சேவை பண்ணாதான் மாறும் அப்படின்னு யோசிச்சுக்கிட்டு வைதேகிக்கு சேவை பண்ண ஆரம்பிச்சா. விஷயம் என்னன்னே புரியாத இருக்கிற சாரதம்மா கூட போய் கிணத்துல குதிச்சாங்க. கொஞ்ச நேரத்துக்கு அப்புறம் அவங்களும் கருப்பா மாறி மேல வந்தாங்க. அன்னையிலிருந்து சாரதம்மாவும் அஞ்சலியும் ரெண்டு பேரும் சேர்ந்து வைதேகிக்கு சேவை பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. இதுதான் இன்னியோட கதை. மறுபடியும் ஒரு நல்ல கதையோட மீண்டும் சந்திக்கலாம்.